Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ வண்டி எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, அசத்தலான சமையல் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி எல்லாம் பிச்சுட்டு வர கிளம்பிட்டோங்க. தோட்டத்துக்கிட்ட போய் வண்டி நிறுத்திட்டு அப்படியே கூட எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பிட்டுருக்கோங்க. நிறுத்திட்டு பீக்கங்காய் அறுவடை பண்ணிகிட்ருக்கோங்க. எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். பாவக்காங்க, பாவக்காய் வந்து 2 தான் இருந்துச்சு. சரி பாவக்காய் 2 பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாவக்காயும் அறுவடை பண்ணியாச்சு.
டக் டக்குன்னு
கொஞ்சோண்டு பீன்ஸ் இருந்துச்சுங்க, அதையும் கொஞ்சம் அறுவடை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காயும் அறுவடை பண்ணிகிட்ருக்கேங்க. வெண்டைக்காய், பாவக்காய், பீக்கங்காய் எல்லாம் அறுவடை பண்ணியாச்சுங்க. அதெல்லாம் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை பிச்சியாச்சு. இப்போ முருங்கை மரத்துக்கிட்ட வந்துட்டோங்க. முருங்கைக்காய் வந்து பொரியல் பண்ணிடலாம், அப்புறமா கீரையும் பொரியல் பண்ணிடலாம், அப்படியே முருங்கைக்காயிலையும் ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்காயெல்லாம் பறிச்சுட்டு முருங்கைக்காய் வேக வச்சு பொரியல் பண்ணிவிட்டு அந்த தண்ணி எடுத்து ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சுங்க. போன டைம் வந்து பீட்ரூட் ரசம் வச்சுருந்தேன், இந்த டைமு முருங்கைக்காய் ரசம் வைக்க போகிறேன். கீரையும் பொரியல் பண்ணிடுவோங்க. கீரையும் முருங்கைக்காயும் அறுவடை முடிஞ்சாச்சு. இப்போது என்னென்ன காய் இருக்குதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய், பீக்கங்காய், முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, பாவக்காய், கருவேப்பிலை, பீன்ஸ் கொஞ்சோண்டு இருக்குங்க. சமையல் கடகடன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. காயெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். கடகடன்னு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சீக்கிரம் சீக்கிரமாக கட் பண்ணிகிட்ருக்கேங்க. ஏன்னா நிறைய சமைக்க வேண்டியது இருக்குது இல்லைங்களா. இது வந்து முருங்கைக்காய் ரசங்க. முருங்கைக்காய் வேக வச்சு அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்க ரசத்துக்காக. சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கா? கலர்ஃபுல்லாக இருக்குது. எங்களுக்கு நல்லா இருக்குது, உங்களுக்கு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மோர் குழம்பு வச்சுருக்கேங்க இன்றைக்கி. மோர் குழம்பு, களி, அதுக்கப்புறம் பொரியல் எல்லாமே உங்களுக்கே தெரியும். பீக்கங்காய், முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, வெண்டைக்காய்.